வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு நம்ம சேனலில் இன்றைக்கி காலைல டெஸ்ட் வச்சுருந்தோம். நிறைய பேர் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கீ ஆன்சருக்கு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போது இந்த டெஸ்ட்டில் ஒரு 25 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதுக்கான கீ ஆன்சர்ஸை இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகம் ஹிஸ்ட்ரி எடுத்தோன்னா மிக முக்கியமான ஒரு தலைப்பு. ஓகேங்களா? இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் கண்டிப்பாக ஒரு கேள்வியாவது ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து கட்டாயம் இடம்பெறும். ஓகேங்களா? கொஷினுக்கு போயிடலாங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட இந்த கொஷின்ஸ் எல்லாமே எதனா நம்ம நடத்தின கிளாஸஸ், ஓகேங்களா, நம்ம நடத்தின கிளாஸை பேஸ் பண்ணி தான் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதுக்கான நோட்ஸும் நான் நம்ம டெலகிராம் சேனலில் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் டெஸ்ட் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கீழ்கண்ட நாகரிகங்களை அதன் தொன்மையை வைத்து, தொன்மைனா பழமை, ஓகேங்களா, பழமையை வைத்து கால வரிசைப்படுத்தவும், ஏறு வரிசையில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எந்த நாகரிகம் வந்ததோ அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏறிட்டே வரணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சீன நாகரிகம். சீன நாகரிகத்தோட வருஷம் எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கும்? 1700ல் ஸ்டார்ட் ஆகி 1011 22, ஓகேங்களா, அந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கும். சிந்துவெளி நாகரிகம் எடுத்தோன்னா 3300 டு 1900, ஓகேங்களா. அடுத்ததாக எகிப்து நாகரிகம் 3100, ஓகேங்களா. கிமு 3100, போஆமு 3100, ஓகேங்களா. மெசபடோமிய நாகரிகம் 3500. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு எது? மெசபடோமியா நாகரிகம். அப்போ 4. அடுத்ததா சிந்துவெளி நாகரிகம் 3300 இது, ஓகேங்களா. போஆமு 3300. அப்போது 4 2. அடுத்ததாக எகிப்து நாகரிகம். அப்போது 4 2 3. சீன நாகரிகம் தான் கடைசி, 4 2 3 1. அப்போது ஆப்ஷன் சி. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4231. அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட இணைகளில் சரியானது எது? கொஸ்டின், கீழ்கண்ட இணைகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அரப்பா. அரப்பாவை என்னன்னு சொல்லுவோம்? புதையுண்ட நகரம். அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அரப்பாவை இறந்தவர்களின் மேடுன்னு சொல்லுவோமானா சொல்ல மாட்டோம். அரப்பாவை புதையுண்ட நகரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். மொகஞ்சதாரோவை புதையுண்ட நகரம்னு சொல்லுவோமானா சொல்ல மாட்டோம். மொகஞ்சதாரோவை இறந்தவர்களின் மேடு அப்படின்னு தான் குறிப்பிடுவோம். அப்போ நாலாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அப்போது 1 and 4, 1 மற்றும் 4 சரி. ஆப்ஷன் டி 1 மற்றும் 4 சரி. அடுத்து நாகரிகம் என்பது எம்மொழி சொல்? ஓகேங்களா? நம்ம கிளாஸில் நடத்திருந்தோம். நாகரிகம் என்பது லத்தீன் மொழி சொல். என்ன பொருள்படும்? நாகரிகம் என்ற சொல் சிவிஸ் என்று பொருள்படும். சிவிஸுக்கு என்ன பொருள்னா நகரம் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? நாகரிகம் என்பது லத்தீன் மொழி சொல். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான தகவல்களில் தவறானது எது? எது தவறானது எது? புவி எல்லை தெற்கு ஆசியா. ஆமாம், ஆசிய பகுதியில் தான் இதோட நாகரிகம் தோன்றுச்சு. ஓகேங்களா? அப்போ புவி எல்லை தெற்கு ஆசியா என்பது சரியானது. அடுத்ததாக காலம் போஆமு. முன்னாடியே நம்ம சொன்னோம், சிந்து நாகரிகத்தோட காலம் எப்போ? போகாமல் 3300 to 1900, இதுவும் கரெக்டு. காலம்னு எடுத்தோன்னா வெண்கல காலம். ஆமாம், அங்கே கிடைத்த பொருட்கள் நிறைய பொருட்கள் வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்ட பொருட்களாக இருக்குது. அதனால் நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வரோம்? சிந்துவெளி மக்கள் வெண்கல பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அது வெண்கல காலம். ஓகேங்களா? அடுத்ததாக பரப்பு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், இதுவும் கரெக்டு. அப்போது ஆப்ஷனில் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி தவறு ஏதும் இல்லை. ஏன்னா 4 ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு, அதனால் தவறு ஏதும் இல்லை. அடுத்த கேள்வி பாருங்கள். சிவிஸ் என்ற சொல்லுக்கான பொருள் நம்ம இங்கே சொல்லியிருந்தோம். சிவிஸ் என்ற சொல்லுக்கான பொருள் நகரம். ஆப்ஷன் பி நகரம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தனது குறிப்பில் அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடன் கோபுரங்களுடன் மலை மீது கட்டப்பட்டுள்ளது என்று அரப்பாவை குறிப்பிட்டவர் யார்? ஓகேங்களா? இங்கே கிளாஸ் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இதுக்கான ஆன்சர் யார்? Charles Mason. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரப்பாக்கு வருவார். வந்து என்ன சொல்லுவார்? வந்து ஒரு இடத்துல ஒரு மலை மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்கு மேலே பாழடைஞ்ச ஒரு கோட்டை ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்துட்டு தான் இவர் சொல்லியிருப்பார் இந்த கூற்றை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை யார்? Charles Mason. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, 1831இல் அம்ரி என்னும் பண்பாடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தவர் யார்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரப்பாக்கு வருகை தந்தவர் யார்? Charles Mason. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வரவர். அதுக்கு அடுத்ததா இந்த அம்ரி என்னும் அரப்பா பண்பாடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தருவர் யாருன்னா யார்? ஞாபகம் இருக்குங்களா? கிளாஸில் நடத்திருந்தோம் 1831இல். யார் வருவாங்கன்னு பார்த்தோன்னா அலெக்சாண்டர் ஃபர்னஸ். அலெக்சாண்டர் ஃபர்னஸ் அப்படின்றவர் தான் 1831இல் அம்ரி என்னும் அரப்பா பண்பாடுடைய தொடர்புடைய இடத்திற்கு வருகை தருவார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்திய தொல்லியல் துறை எப்போது தொடங்கப்பட்டது? ASI, archaeological survey of India யாரால் தொடங்கப்பட்டது? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓகேங்களா? இவரோட உதவியால் தான் இந்த ஏஎஸ்ஐ தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? எந்த வருடம்? 1861. ஓகேங்களா? இது முடிஞ்சிச்சுங்களா? அதுக்கு அடுத்த கேள்வி, இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையாளர். கொஞ்சம் நல்லா படிக்கணும். தொல்லியல் அளவீட்டுத்துறையோட முதல் அளவையாளர் யாருன்னு பார்த்தோன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இவர் தான் முதல் அளவீட்டாளர். ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்டவற்றில் சரியான இணை எது? சிந்துவெளி பரப்பளவை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? வடக்கில் எஸ் பாகிஸ்தான், மேற்கில் ஆப்கானிஸ்தான் இருக்குது. அடுத்ததாக கிழக்கில் ஹரியானான்னு இருக்குது. வடக்கில் என்ன இருக்கும்?
வடக்கில் தான் ஆப்கானிஸ்தான் இருக்கும். ஓகேங்களா? மேற்கில் பாகிஸ்தான் இருக்கும். கிழக்கில் என்ன இருக்கும்? காகர் ஆக்ரா நதி பள்ளத்தாக்கு அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? தெற்கில் மகாராஷ்டிரா. இது மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. கொஷினில் சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி, தெற்கு மகாராஷ்டிரா. ஓகேங்களா? கீழ்காணும் கூற்றுகளுக்கு உரியவர் யார்? அரப்பாவின் இடிபாடுகளை முதன் முதலில் கண்டறிந்தவர், அரப்பாவை குறித்து தமது நூலில் விவரித்தவர், இங்கிலாந்து நாட்டவர், கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்தவர். யார்? இத்தனை கூற்றுகளுக்கும் உரியவர் சார்லஸ் மேசன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அரப்பான்னு ஒரு இடத்த கண்டுபிடிச்சதே இவர் தான். இவர் ஒரு ஆங்கிலேயர். ஓகேங்களா? பிரிட்டிஷ்காரர், இங்கிலாந்து நாட்டவர், ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வேலை செய்பவர். ஓகேங்களா? அப்படி செய்யும்போது தான் இந்த இடத்த பார்க்குறாரு. பார்த்துட்டு அரப்பா அப்படின்னு ஒரு இடிபாடுகளோடு இருக்கிற ஒரு இடத்த முதன் முதல்ல பார்த்து கண்டறிந்தவர் இவர் தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, 1924 இந்திய தொல்லியல் துறை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர். 1924 வருஷம் ரொம்ப முக்கியம். யார்? Sir John Marshall. இவரோட வருகைக்கு அப்புறம்தான் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றின ஆராய்ச்சி வந்து பெரியதளவில் பேசப்பட்டுச்சு. ஓகேங்களா? உலகளவில் தெரிய வந்தது எப்படின்னா சர் ஜான் மார்ஷலோட ஆய்வுக்கு அப்புறம்தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் தவறானது எது? பாருங்க, அரப்பா நகரின் மேற்கு பகுதியில் மக்கள் வசித்தனர். அடுத்ததாக அரப்பா நகரின் கிழக்கு பகுதியில் நகர நிர்வாகிகள் வசித்தனர். அரப்பால ரெண்டு இடம் இருக்கும், மேற்கு பகுதி கிழக்கு பகுதின்னு. மேற்கு பகுதி வந்து மேடாக இருக்கும், சற்று மேடாக இருக்கும், மலை மாதிரி இருக்கும். அதில் அந்த இடத்துல பார்த்தோன்னா நகர நிர்வாகிகள்லாம் வசிச்சிருப்பாங்க. யார்? நகர நிர்வாகிகள் மேற்கு பகுதியிலையும், கிழக்கு பகுதி கொஞ்சம் தாழ்வாக இருக்கும். ஓகேங்களா? மலைக்கு கீழே கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற இடம், அங்கே இடத்துல தான் மக்கள் வசிச்சிருப்பாங்க. அப்போ இந்த கேள்வியில் தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 தவறு. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தவறு தான். ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, அரப்பாவிற்கும் மொகஞ்சதாவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதாக பார்க்குறாரு. அரப்பாவில் போய் ஒரு விஷயம் கிடைக்குது. ஓகேங்களா? அரப்பாவில் அதே மாதிரி ஒரு பானை ஓடு கிடைக்குது. அதே மாதிரி மொகஞ்சதாரோவிலையும் ஒரு பானை ஓடு கிடைக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி ரெண்டுத்துக்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதாக ஒருத்தர் கண்டறிகிறாரு. யாருன்னு பார்த்தோன்னா சர் ஜான் மார்ஷல். யார்? Sir John Marshall. ஓகேங்களா? Option A. அடுத்து லாகூரிலிருந்து முல்தானுக்கு ரயில் பாதை அமைக்கும்போது ஒரு முத்திரை ஒருத்தருக்கு கிடைக்கும். ஓகேங்களா? 1856 இந்த லாகூர்லேருந்து முல்தானுக்கு ரயில் பாதை அமைப்பாங்க. இல்லை, அப்போ என்ன பண்ணுவாங்களா, செங்கல் கட்டுமானம் நிறைய கீழே இருக்கும். அதை அவங்க பெருசாக மதிக்காமல் அந்த செங்கல்லாம் உடச்சி இந்த ட்ரெயினுக்கு இடையில், இந்த ரயில்வே ட்ராக்குக்கு இடையில் கல் போடுவாங்களா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி அந்த ரயில்வே ட்ராக் போடும்போது யாருக்கு ஒரு முத்திரை கிடைக்குன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓகேங்களா? இவருக்கு தான் அந்த முத்திரை கிடைக்கும்.
ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சரியான இணை எது? பெருங்குளம் ஹரப்பா, தானிய களஞ்சியம் மொஹஞ்சதாரோ. இப்போ பாருங்கள், பெருங்குளம் எங்கே இருக்கும்? மொகஞ்சதாரோவில் இருக்கும். தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் இருக்கும். கப்பல் கட்டும் தளம் லோத்தல்ல இருக்கும், குஜராத். ஓகேங்களா? அப்போ கூட்டரங்கு மொகஞ்சதாரோ என்பதே சரியான விடை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி கூட்டரங்கு மொகஞ்சதாரோ. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை சர்ஜான் மார்ஷலுக்கு எங்கு கிடைத்தது? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பூசாரி அரசன் சிலைன்னு ஒரு ஆண் சிலை ஒன்று கிடச்சிருக்கும். அதுக்கப்புறமா நடனமாதுன்னு ஒரு பெண் சிலை ஒன்று கிடச்சிருக்கும். இந்த ரெண்டு சிலையுமே எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் தான் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? மறக்கவே கூடாது. இந்த கேள்வி நிறைய கேட்டிருக்காங்க. இந்த நடனமாடும் பெண் சிலை அப்படின்னு கேட்பாங்க, நடனமாதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த சிலையெல்லாம் எங்கே கிடைக்குது? மொகஞ்சதாரோவில் கிடைக்குது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி மொகஞ்சதாரோ. அடுத்ததாக சிந்துவெளி மக்கள் அறியாதது எது? இது என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் நிறைய டைம்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? சிந்துவெளி மக்கள் அறியாதது எது? அவங்களுக்கு இரும்பை பற்றின புரிதலும் இருக்காது, குதிரையை பற்றி எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? இரும்பு குதிரை, சிந்துவெளி மக்கள் அறியாதது எதுன்னு கேட்டாலே இரும்பு குதிரை. அவங்க இருந்தது வெண்கல காலம். ஓகேங்களா? அதனால் இரும்பு பற்றின எந்த ஒரு தகவலும் அவங்களுக்கு தெரியாது. இரும்பை பயன்படுத்துறது இது எப்படி நம்ம அவங்க இரும்பை பயன்படுத்தலை நம்ம சொல்கிறோன்னா, அங்கே நடந்த அகழாய்வில் நமக்கு இரும்பாலான எந்த ஒரு பொருளும் கிடைக்கல. வெண்கலத்தாலான பொம்மைகள் நிறைய கிடைக்குது, ஆயுதங்கள் சில ஆயுதங்கள்லாம் கூட கிடைக்குது. ஆனால் இரும்பால் செய்யப்பட்ட எந்த பொருட்களும் கிடைக்கல. அதனால் அந்த காலத்தை நம்ம செம்பு காலம், ஓகேங்களா, வெண்கல காலம் அப்படின்னு குறிப்பிடுறோம். ஓகேங்களா? அடுத்ததாக அவங்க இரும்பை பயன்படுத்தினா எந்த சான்றும் இல்லை, குதிரை பயன்படுத்துறதுக்கான எந்த சான்றும் கூட இல்லை. அப்போ ஆன்சர் இரும்பு குதிரை. அடுத்ததாக 19வது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். ஆமாம், ஏன்னா ரோம் நாட்டிற்கெல்லாம் மெசபடோமியா போன்ற நாட்டிற்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கிருந்து நிறைய பொருட்களை ஏற்றுமதிலாம் செஞ்சுருக்காங்க. அங்கிருந்த பொருட்களும் இங்கே இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அப்போ பெரும் வணிகர்களாக இருந்திருக்காங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவுகள் பயன்படுத்தப்பட்டன. ஆமாம், கரெக்டாக ஒரு நீட்டல் அளவுக்கு ஒரு குச்சியையும் வெயிட்டுக்கு குறிப்பிட்ட ஒரு பொருளையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ தரப்படுத்தப்பட்ட எடைகளையும் அளவுகளையும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ரெண்டாவதும் கரெக்டு. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். ஆமாம், அவங்க பயன்படுத்தின சக்கரத்தில் இடையில எந்த ஒரு கேப்பும் இருக்காது. இப்போ நம்மளாம் பயன்படுத்தணும்னா இடையில இந்த மாதிரி கேப் இருக்கும். ஓகேங்களா? இடையில இடையில தான் சப்போர்ட் இருக்கும். ஆனால் அவங்க திடமான சக்கரத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு. போக்குவரத்திற்கு குதிரைகளை பயன்படுத்தினர். அவங்களுக்கு தான் குதிரை பற்றின குதிரை பற்றி எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? அவங்களுக்கு அறியாத ஒரு விலங்கு குதிரை, அப்படிப்பட்ட குதிரைகளை பயன்படுத்தினர் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போது கூற்று 1 2 3 சரி. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு சரி, ஃபோர்த்து மட்டும் தப்பு. அப்போ ஆப்ஷன் சி 1 2 3 சரி. அடுத்த கேள்வி, குஜராத் லோத்தலில் கிடைத்த தந்தத்திலால் ஆன அளவுகோல் எவ்வளவு சிறிய அளவீடுகளை கொண்டிருந்தது? குஜராத்தில் சின்ன தந்தத்திலால் ஆன ஒரு அளவுகோல் கிடைச்சிருக்கும். அது எவ்வளோ மில்லிமீட்டர்னா 1704 மில்லிமீட்டர். ஓகேங்களா? அடுத்ததா செங்கற்களால் கட்டப்பட்ட முதிர்ச்சி அடைந்த, கவனிக்கணும், செங்கற்களால் கட்டப்பட்ட முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்த தானிய களஞ்சியம் ஒன்று எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஹரியானால. ஓகேங்களா? செங்கற்களால் இதே மாதிரி ஒரு தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இது, ஓகேங்களா, அது வேறு நகரம். இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த அப்படின்னு குறிப்பிட்டதால் எங்கன்னா ஹரியானா. ஓகேங்களா? எங்கே? ஹரியானா. அடுத்ததா கீழ்காணும் கூற்றுகளில் தவறானது எது? சிந்துவெளி மக்கள் பொதுவாக பருத்தி ஆடைகளை அணிந்திருந்தனர். ஆமாம், ஏன்னா அங்கே கிடைத்த பொருட்களில் நிறைய பருத்தியால் ஆன பொருட்கள்லாம் வந்து அகழாய்வில் தொல்லியல் ஆய்வின் போது கிடைக்குது. அடுத்ததாக சிந்துவெளி மக்களிடம் போர் புரிந்து படை இருந்ததற்கான ஆதாரங்கள் நிறையவே கிடைத்துள்ளன. இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன்னா அவங்க பயன்படுத்தினதா ஆயுதம் எதுவுமே நமக்கு பெரிதாக எதுவும் கிடைக்கல. ஆங்காங்கே ஒரு சில சின்ன சின்ன ஆயுதம் தான் கிடைக்குது. அதனால் அவங்க போர் புரிந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஓகேங்களா? பெண்கள் மட்டுமே விரும்பி அணிகலன்களை அணிந்தனர். இல்லை, ஆண்கள் மற்றும் பெண்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து விரும்பி அணிகலன்களை அணிந்துக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. கொஷினில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 2 3 தவறு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? சரியானது எது? முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. ஆமாம், கரெக்டு. சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆமாம், அவங்க இந்த மதத்தை தான் வணங்கினாங்கன்னு எந்த ஒரு குறிப்புமே இல்லை. அவங்க தாய் தெய்வ வழிபாடை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லப்படுது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு. சிந்துவெளி மக்கள் ஆபரணங்களை செய்ய நீல நிற மணிக்கற்களை பெரிதும் பயன்படுத்தினர். நீலம் இல்லை, சிவப்பு நிற மணிகளை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ சிவப்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் இரும்புன்னு இருக்கு. அப்போது இதுவும் தப்பு. அப்போது சரியானது கூற்று கேட்டிருக்காங்க. 1 மற்றும் 2 சரி. அப்போது ஆப்ஷன் டி 1 2 சரி. ஓகேங்களா? 1 2 சரி. அடுத்ததாக இந்த ரெண்டு கொஷினும் புத்தகத்தில் இருக்கிற கொஷின். ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? இரும்பு காலம். அவங்களுக்கு இரும்பை பற்றினா புரிதலே இருக்காது. கற்காலமும் இல்லை, அவங்களோட காலம் உலோக காலம்.
என்ன காலம்? உலோக காலம். அடுத்ததாக கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? தெருக்கள் செவ்வக வடிவமைப்பை கொண்டிருந்தன. ஆமாம். சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்தன. இதுவும் கரெக்டு. பெரும்பாலான வீடுகள் பல அடுக்குகளை கொண்டிருந்தன. 2லேருந்து 3 அடுக்குகள் வரையிலும் இருந்ததாக சொல்லப்படுது. வீடுகள் கட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவைகளும் பயன்படுத்தப்பட்டன. வீடு கட்ட செங்கலும் சுண்ணாம்பு கலவையும் பயன்படுத்தப்பட்டன. ஆமாம், இதுவும் கரெக்டு. கொஷினில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் டி 1 2 3 4 சரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 25 கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கிளாஸை பார்த்துட்டு இந்த டெஸ்ட் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக 25க்கு 25 உங்களால் வாங்கியிருக்க முடியும். சப்போஸ் ஒரு சிலர் கேர்லெஸ்ஸால் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பீங்க. பட் அதை நினச்சி ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. அடுத்தடுத்த டெஸ்ட்டில் அந்த மிஸ்டேக்ஸை குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட் இந்த கிளாஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் இன்னும் சிந்துவெளி நாகரிகத்துக்கு நம்ம 6th standard தான் இப்போ முடிச்சிருக்கோம் ஓகேங்களா. ஆனால் பேசிக் எல்லாம் கவர் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்ஸ் மட்டும்தான் இருக்குது ஓகேங்களா. அதனால் 9th standard 11th standard ஓகேங்களா, 2 வீடியோ போட்டோன்னா சிந்துவெளி நாகரிகம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும் ஓகேங்களா. அதை முடிச்சுட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை எடுத்து பார்த்தோன்னா இந்த டாபிக் ஓவர், சிந்துவெளி நாகரிகம் ஓவர் ஓகேங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.